நாங்கள் மூன்று நண்பர்கள் பேசி கொண்டிருக்கும்போது ஒரு நாய் ஒன்று குலைச்சுது. அப்போ என்னோட இந்த இன்னொரு நண்பர், அவர் இப்போ தான் ஊரில் இருந்து வந்தவர். மற்றவர் வந்து தமிழ்நாட்டு நண்பர், தமிழ் தேசிய பேரியக்க நண்பர். நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்ன எல்லாம் திராவிடம் சம்மந்தமாக பேட்டி எடுத்திருப்பார் அவர். அப்போ இவர் ஊர்லேருந்து வந்த நண்பர் கேட்டார், ஏன் அந்த நாயை குலைக்குதுன்னு கேட்டார். இப்போ நான் சொன்னேன், எஜமான் ஏவி விட்டுருக்கார், அதான் அது குலைக்குது என்று சொல்லி சொன்னார். அப்போ அவர் சொன்னார், எஜமான் ஏவி விட்டால் நாய் குலைக்குமான்னு கேட்டார். நான் சொன்னேன், ஓ குலைக்கும். அப்போ உங்களோட நாய் கண்மணி குலைக்குமான்னு கேட்டார். நான் சொன்னேன், ஓமாண்டு. அப்புறம் ஏவி விட்டு காட்டுங்கண்டு. அப்போ அது போய் ஏவி விட்டு விட்டேன். அது நாய் அணிலை பார்த்து குரைச்சிட்டு அணிலை பிடிக்க ஓடிச்சுது. அப்போ நான் சொன்னேன், அது வேட்டை நாய், இது இப்படித்தான் பழக்கி வச்சிருக்கிறேன்ட்டு. அப்போ அவர் சொன்னார், அப்போ அந்த நாயின் எஜமான எப்படி கண்டுபிடிக்கிறேன்ட்டு. இப்போ நான் சொன்னேன், அந்த நாய்க்கு யார் சாப்பாடு போடுறாங்களோ அதை பார்த்தீங்கன்னா அவர் தான் எஜமானாக இருப்பாருன்ட்டு. அப்போ இவர் கேட்டார், அப்போ ஆக்களை கடிக்கவும் விடலாமா நாயேன்ட்டு. நான் சொன்னேன், அப்படியான சந்தர்ப்பங்களும் நடந்திருக்குது. இப்போ வரலாற்றில் அப்படி பெரிய சந்தர்ப்பங்களா அப்படி நடந்திருக்குதா, பெரிய இப்படி போர்கள் ஏதாவது பாவிச்சிருக்கிறாங்களா அப்படி என்று ஒன்று. பின்ன நான் சிப்பிப்பாறை நாய் அதை பற்றிய இதாக நிற்கும், அந்த நாய் தான் நான் வாங்குறேன் இருந்தேன். நான் அந்த கோவிட் இருக்குல்லோ பெருந்தொற்று காலத்தால் தமிழ்நாட்டில் இருந்து இங்கே எடுக்க முடியாமல் போயிட்டுது. அது நான் இந்த கண்மணியை வாங்கினது என்று சொன்னேன். அப்போ அந்த நாயை வந்து தமிழ் அரசர்கள் எல்லாம் வந்து பெரிய அரேபிய குதிரைகளையே கட்டிச்சு பிரட்டுற மாதிரி இதன்றது, அது எங்கட ஊர் நாய் அப்படித்தான் என்று சொன்னேன். நாய்களை பற்றியெல்லாம் காய்ச்சி போட்டு அப்போ தான் கதை கேட்கல. நான் எனக்கு ஞாபகம் வந்தது, மல்கம் எக்ஸ் இருக்கிறாரல்லோ, அவர் வந்து 1963ஆம் ஆண்டு அமெரிக்காவில் இந்த கருப்பின மக்கள் என்ற போராட்டம் வெடித்து நடந்து கொண்டிருந்தது. அப்போ இந்த கருப்பின மக்கள் என்ற போராட்ட தலைவர்களில் ஒருவர் தான் வந்து மல்கம் எக்ஸ். அவர் வந்து அந்த கருப்பின அடிமைகளை வச்சிருக்கிற அந்த எஜமானர்கள்ன்ற பேரைத்தான் அவையின் லாஸ்ட் நேமாக வச்சிருக்கணும். அவையின் அப்போ எங்களுக்கு அப்பாட பேர் இருக்கிற மாதிரி அவையின் அந்த லாஸ்ட் நேம்ன்றது அப்படியே பரம்பரம் இப்படி வாரதானே. அப்போ அதனால் அது தான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு போட்டு அது உண்மையிலே யாருன்னு தெரியாதானே, அவையில் ஆப்பிரிக்காவிலேருந்து அடிமைகளாக கொண்டு வரப்பட்டாங்களோ. அப்போ அதுக்காக அவர் எக்ஸ் அண்டு போட்டுருது, எக்ஸ் மல்கம் எக்ஸ் சொல்லி. அவர் பேர் மல்கம், அப்போ எக்ஸ் வந்து அதனால தான் அவர் பெரிய இதாக வந்திருந்தவர். அப்போ 1963ஆம் ஆண்டு பெரிய ஆர்ப்பாட்டம் நடக்குது கருப்பு இன மக்களுக்கு. அப்போ பர்கிங்ஹாம்ன்ற இடத்துல நடக்குது. அப்போ புல் கோனர் ஒரு நாலு கால் நாய்களை ஏவி விடுறார் கருப்பின மக்களை கடிக்கிறதுக்கு. அப்போ இவர் வந்து நம்முடைய மல்கம் எக்ஸ் இருக்கிறார்களோ, கருப்பின மக்களின் அந்த போராட்ட தலைவர்கள் ஒருவர். அவர் சொல்கிறார், சாடுறார், இந்த 4 கால் நாய்களை ஏவிவிடும் 2 கால் நாய்கள் என்று சொல்லி சொல்கிறார். அப்போ அது ஒரு பெரிய வரலாற்று பெரிய பேச்சு அப்படின்னு சொல்லி இப்போ போய்கொண்டிருந்த அவரோடக்கு நான் விளங்கப்படுத்தினேன். அப்போ தான் அவர் கேட்டார், அப்போ இந்த கருப்பின மக்களுக்கு இப்போ விடுதலை கிடைச்சது, அதாவது சம உரிமை கிடைச்சது, ஈக்குவல் ரைட்ஸ் கிடைச்சது. இப்போ கூடிய எங்களுக்கு, அதாவது சிங்கள மக்களுக்கு இருக்கிற அதே உரிமை வந்து எங்களுக்கு இல்லை, என்ன அது தெரியும், சிங்களம் ஒன்லி ஆக்ட் அப்படியான விஷயங்கள் எல்லாம் இருக்குது. பௌத்தந்தான் அரச மதம் அப்படி இருக்குது. அது மாதிரி இல்லாமல் அமெரிக்காவில் போராட்டத்துக்கு பிறகு, அதாவது முதல் பிரிட்டிஷ் அவங்க சிவில் வார்ன்னு சொல்லுவினோம், பிரித்தானியர்களை எதிர்த்து அங்கே உள்ளூர் கலவரங்கள் வந்து அது முடிஞ்சு பிறகு நூற்றாண்டுகள், கிட்டத்தட்ட நூற்றாண்டுகளுக்கு பிறகுதான் இந்த வெள்ளை இன மக்கள் கருப்பின மக்களுக்கு படிப்படிப்படியால் தான் அவைகளுக்கு சுதந்திரம் கிடைச்சது. அவையினுடைய முழுமையான அனைவருக்கும் சமமாக இருக்கக்கூடிய அந்த சட்டம் எல்லாம் வந்தது 1965ஆம் ஆண்டு ஆகஸ்ட் நினைக்கிறேன். அப்போ அப்படி அவருக்கு விளங்கப்படுத்துகிறார். அப்போ கனடங்களில் இந்த பிரித்தானியர்கள் தான் எல்லா பிரச்சனையிலையும் காரணம். இந்த அடிமைகளை அங்கே கொண்டு வந்து கிறக்கி பிறகு இங்கே அது மாதிரி அவையின் பூர்வீக நிலங்களில் இருந்து அதை எடுத்து கொண்டு வந்து, அதாவது வில்லங்கமாக பிடிச்சு கொண்டு வந்து அந்த அடிமை விற்பனையை செய்து, இப்போ இந்த கதையிலெல்லாம் அவருக்கு தம்பிக்கு சொன்ன கொண்டு போகும்போது அவர் சொன்னார், தானும் ஒரு நாய் வாங்க போகிறேன்னு சொன்னார். அப்போ ஏன் என்றால் எனக்கு இந்த ஏவி விடுறது இப்படி அந்த நாய் நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங் மிருகம், அதை வாங்க போகிறேன் நல்ல சொல்லி போட்டு சொன்னார். அப்போ நான் கேட்டேன், என்ன பட்ஜெட்டுன்னு கேட்டேன், அதாவது எவ்வளோ காசு செலவழிக்க போகிறீங்கன்னு கேட்டேன். அவர் சொன்னார், நாய்க்கு சும்மா பழஞ்சோறுகளை போட்டால் தின்னுதான். நினச்சிச்சு அப்படின்னு நாய்க்குன்னு ஒரு காசு இருக்குது, நாய்க்கு வந்து பராமரிக்கணும், மாதம் மாதம் செலவழிக்கணும், அதுக்கு வடிவாக குலைக்கணும்டா நிறைய சாப்பாடு ஓடணும். ஏன்னா குலைக்கும் போது இந்த சக்தி வீணாக போகிறதானே, வலு ஆற்றல் என்று சொல்லி சொன்னேன். ஆனால் அவர் அப்படியே விஷயம் எல்லாம் இருக்கா. அப்போ நான் 4 பேர் சேர்ந்து ஒரு நாயை வாங்கி, ஒரு குரூப்பாக சேர்ந்து நாயை வாங்கி குலைக்க விடலாமான்னு கேட்டார். நான் சொன்னேன், குலைக்க விடலாம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ 4 பேரோடையும் ஜோதிச்சு போட்டு வந்து சொல்கிறேன்னு சொன்னார். அப்போ இப்படி காய்ச்சி கொண்டிருக்கும்போது இந்த தமிழ்நாட்டுக்கார நண்பர் இருக்கிறாரല്ലോ, நான் சொன்னேன் இளம்பருதி என்று, அவர் கேட்டார், தனக்கும் ஒரு நாய் ஒன்று வேணும், ஆனால் அந்த நாய் வந்து ஊட்டியில் கொண்டே வளர்க்கக்கூடிய மாதிரி இருக்க வேணும். என்னென்னா ஊட்டியில் புலி பிரச்சனை இல்லாமல் இருக்குது, அப்போ புலியை பார்த்து குலைக்க வேணும். இப்போ நான் சொன்னேன், புலியை பார்த்து குலைக்குமோ நாயன்னு கேட்டேன். நான் சொன்னேன், நோ, நாய் குலைக்கும், ஆனால் வந்து பின்னுக்கு எஜமான் நிற்க வேணும். என்னடா புலியை பார்த்து புலிக்கு குலைக்க புலி சீறணுன்னா நான் நிற்க முடியாது, நான் ஓடி வரணும் திரும்பி என்ன. அப்போ அது ஒரு கவர் ஒன்று கொடுக்க வேணும், இரும்பு கதவுகள் அது எழுதல் போட்டால் நான் போய் புலியை பார்த்து குலைச்சி போட்டு ஓடி வந்து எஜமானோட நிற்கலாம். இப்போ அவர் சிரிச்சார். நான் சிரித்து போட்டு சொன்னார், அப்பா அப்படி ஒரு நாயை பாருங்க. அப்போ அப்படி இருக்கு நாய். ஆனால் நாய் வாங்கும்போது நீங்கள் கன விஷயம் பார்க்கணும். வீட்டில் ஒவ்வாமை இருக்கும், இந்த நாய் இந்த முடியெல்லாம் இருக்குல்ல, அது சில நேரம் தும்மும். இந்த ஹீட்டர் இங்கே வெளிநாடுகளில் இந்த ஹீட்டர் போடுறானே, அப்போ அது ப்ளோ பண்ணும். ப்ளோ பண்ணுறேன்னு சொன்னால் அந்த காற்றை அப்படியே சூடான காற்றை தள்ளுறானே, தள்ளும்போது அது என்ன செய்யும்னா பூனை நாய், குறிப்பாக பூனை முடி தான் இன்னும் ஒத்துக்கொள்ளாமல் வரும். இப்போ நாய் முடியும் அப்படி இருக்குது. இப்போ கூட மயிருள்ள நாயில் வந்து ஆட்கள் விரும்புகிற இல்லைன்னா காருக்குள்ளே ஏற்றி கொண்டு போய்க்கலாம், அது கொட்டுப்படும், அது துப்புரவாக்கணும் கொள்ளணும். அப்போ அதுகளை பார்க்கணும். மற்றது என்ன தேவைன்னு பார்க்கணும். நாய்க்கு உங்களுக்கு குலைக்கிறதுக்கு வேணுமா, வேட்டைக்கு வேணுமா, வடிவுக்கு பார்க்க போகிறீங்களா, அப்படிக்கான விஷயம் இருக்குது நாய்கள்லையும். சரி தானே, எல்லா நாயும் குலைக்கும், எல்லா நாயும் குலைக்கும். அப்போ நாய்க்கு சாப்பாடு ஓடணும், வெளியில் கொஞ்சம் குளிர் நாடுகளில் வந்து வெளியில் கொண்டு இரவு இரவு விடணும். நாயை வடிவாக பழக்கணும் குலைக்கிறது. எல்லாம் இரவு முழுக்க குலைச்சி கொண்டு தான் நாங்கள் படுக்கையில் எஜமானர்கள். அப்போ நாயும் பழக்க வேணும், குலைக்க பழக்க வேணும், ஏவவும் பழக்க வேணும். ஓ, இங்கே இவருக்கு தான் கலைச்சி கொண்டு போகணும், இவரை பார்த்து தான் குலைக்க வேணும். அப்போ இப்படி நிறைய விஷயம் இருக்குது நாயிலே. என்ன இப்போ இவர் இளம்பரதிக்கு ஒரு டவுட் ஒன்று வந்தது, ஐயம் ஒன்று வந்துட்டு. அவர் கேட்டார், 2000 ஆண்டில் தமிழ்நாட்டில் இது ஒரு மாநாட்டில் நாய் பிரச்சனை வந்ததாமன்னு சொல்லி கேட்டார். அப்போ தான் எனக்கு என்னடா ஞாபகம் வந்து, எனக்கு நல்லா நான் ஞாபகம் இருக்குமேன்னு சொல்லி போட்டு பார்த்தா, தமிழினி 2000 என்று சொல்லி ஒரு மாநாடு நடந்ததாங்க. அதை காலச்சுவடு என்ற ஒரு தமிழின விரோத அமைப்பு செய்தது. சரியோ, அவையில் வந்து தமிழர்களுடைய இலக்கியவாதிகள் ஜம்பவான்கள் மாதிரி இருப்பினும், ஆனால் அவன் வேலை செய்கிறது இந்திய அரசினுடைய அஜெண்டாக்கள், இந்திய அரசினுடைய நிகழ்ச்சி நிரலில் தான் வேலை செய்கிறது. ஆனால் இப்படி பெரிய பெரிய எங்களோட இலக்கிய புத்தகங்களை எல்லாம் தாங்களான் வெளியிடுறது, தமிழ் இலக்கியமாட்டா தாங்களான்ன்ற மாதிரி தண்டுவினம். ஆனால் பட்ட நஞ்சுகள். அப்போ அங்கு அவையில் மாநாடு நடந்து கொண்டிருக்கு, நடந்தது. இங்கே கனடாவிலிருந்தெல்லாம் இப்போ புலி தோல் போத்து கொண்டிருக்கிறார்கள் சில பேர். அப்போ போனவர், அங்கே போனவர், நாங்கள் தலைவர் சொல்லி என்னது மன்னிக்கலாம் மறக்கக்கூடாது. அப்போ அங்கே போனவன், அங்கே போய் என்ன நடந்தேன்னு சொல்லி சொன்னால், அங்கே மேடையில் ஒருவர் பேசியிருக்கிறார். ஆஸ்திரேலியாவிலிருந்து வந்த ஒருவர் பேசியிருக்கிறார். அவர் தமிழீழ தேசிய தலைவரை கண்ட மாதிரியெல்லாம் பேசினோடனே கவி பாவலர் இருக்கிறாரல்லோ, அறிவுமதி என்று சொல்லி பாவலர், அவர் யார் என்று நீங்கள் சொன்னால் உங்களுக்கு இப்படி சொன்னால் தான் தெரியும். தமிழீழ விடுதலைக்கு பாடல் எல்லாம் எழுதியிருக்கிறார்.
இரண்டே அடியில் திருக்குறள் முடியும், மூன்றாம் அடியில் ஈழம் விடியும் என்ற அப்படி பாட்டெல்லாம் எழுதினார். அன்னை தமிழ் நினைக்கிறேன் அந்த இறுவட்டுக்கு பேர். அப்போ அவர் எழும்பி கேட்டிருக்க, டேய் இந்த தமிழ் மண்ணில் எந்த தலைவரையடா பார்த்து இப்படியெல்லாம் இழிவாக்காய்க்கிற, இறங்கடா நாய கீழேயோ அந்த மாதிரி ஏதோ கேட்டுட்டார். சரியோ அந்த மண்ணில். அப்போ அந்த கூட்டத்தில் இன்குலாப் ஐயா இருந்திருக்கிறார். இன்குலாப் ஐயா வந்து மக்கள் பாவலர் என்று சொல்கிறது அவர். என்னென்று சொல்லி சொன்னால், அவர் வெண்மணி சாதிய படுகொலைகள், பெரிய அந்த படுகொலைகள், தமிழர்கள் எதிர்நோக்கக்கூடிய சாதிய சிக்கல்கள், ஆரிய பிராமணர்களின் இந்த சனாதனத்துக்கு எதிராக எல்லாம் வந்து நல்லா பாடல்லாம் எழுதியிருக்கார். நாங்கள் மனுஷங்கடா, நாங்கள் மனுஷங்கடா அப்படியான பாடலெல்லாம் வந்து அவற்றை பிரபலமான பாடல்கள். அப்போ அவர் வந்து ஒரு நல்ல நடுநிலைமையான ஆள், அங்காலையும் பேசுவார். அவர் இப்போ நல்ல ஒரு மரியாதை இருக்கும் அவருக்கு எல்லாம் உலகத்தில். அவர் சொல்லியிருக்கணும், அறிவுமதி இப்படி பேசிட்டார், அவனை மேடையில் இப்படி இழிவாக பேசிட்டார், அறிவுமதி மன்னிப்பு கேட்கணுமெண்டு. அப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்களன்னு சொன்னோன்னே ஐயா சொல்லியிருக்கிறார். யார்? மக்கள் பாவலர் இன்குலாப் ஐயா சொல்லியிருக்கிறார். அந்த நேரத்தில் வந்து தமிழ்நாட்டில் தமிழீழ விடுதலை குறித்து யாரும் பேச இல்லாது, வாய் துறக்க இல்லாது அப்படி. அப்போ இன்குலாப் ஐயாட்டே இவர் கேட்டிருக்கணும், அறிவுமதியை மன்னிப்பு கேட்க சொல்லுங்க, அறிவுமதி இந்த பிரச்சனையில் நீங்கள் என்ன சொல்கிறீங்களன்னு சொல்லி இன்குலாப் ஐயாட்ட இந்த மாநாட்டுக்காரர் கேட்டிருக்கணும். சரிதான், நாங்கள் மாநாடு குழம்புற நிலைமைக்கு வந்துட்டு. அப்போ இன்குலாப் ஐயா சொல்லியிருக்கிற, நாங்கள் தமிழீழ விடுதலையை ஆதரித்து இப்போ இந்த நேரத்தில் இங்கே மாநாடு போட முடியுமா கேட்டிருக்கேன். நாங்கள் அவ்வளோ கெடுபிடி நடந்தது. அப்போ நீங்கள் வந்து இங்கே போட்டு, அப்போ நீங்கள் யார் இந்த நேரத்தில் மாநாடு போடுறீங்க, அதுக்கு தமிழீழ விடுதலைக்கு எதிராக மாநாடு போடுறீங்க, அப்போ நீங்கள் யாருன்னு சொல்லி எங்களுக்கு தெரியுது. அப்போ அறிமதி அவர் மேடையில் தமிழீழ தேசிய தலைவரை இழிவாக பேசினதுக்கு அறிமதி அவனை இறங்கடா கீழே அந்த அந்த சொல்ல சொல்லி கீழே இறக்கினது வந்து ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைன்னு சொல்லி இன்குலாப் ஐயா சொல்லியிருக்கிறார். இப்போ அவைகளுக்கு மூஞ்சில் அடித்த மாதிரி போயிட்டு நாமார்க்கும் குடியல்லோ நம்ம அஞ்சோம்.